ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு சட்டமன்ற தேர்தல். சுதந்திரத்திற்கு போராடிய காங்கிரஸை விட்டு திமுகவை மக்கள் தேர்ந்தெடுத்த ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல். களத்தில் இந்திய தேசிய காங்கிரஸ், திமுக, சுதந்திரா கட்சி, ஃபார்வர்ட் பிளாக், நாம் தமிழர், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஆகிய கட்சிகள் இருந்தன. இடதுசாரிகளை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் இரண்டாக பிரிந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி என்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்றும் இயங்க துவங்கியது. திமுகவில் இருந்து பிரிந்த ஈ வே கி சம்பத் தான் ஆரம்பித்த தமிழ் தேசிய கட்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் காங்கிரசுடன் இணைத்திருந்தார். காமராஜர் பதவி விலகி பக்தவத்சலம் பதவியேற்ற பிறகு அவருடைய ஆட்சி காலத்தில் விமர்சனத்திற்கு உரிய பல விஷயங்கள் நடந்திருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் நடந்த ஹிந்தி ஒழிப்பு போராட்டம் காங்கிரஸ் அரசுக்கான எதிர்ப்பை ஒருமுகப்படுத்தியது. ஒரு கட்டத்தில் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் காங்கிரஸ் எதிர்ப்பு போராட்டமாக மாறியது. ஹிந்தியை திணிக்க கூடாது என ராஜாஜியும் கடுமையாக குரல் கொடுத்தார். இந்த போராட்டத்தில் எழுபது பேர் உயிரிழந்தனர். இந்த போராட்டத்திற்கு முன்பே தமிழகம் முழுவதும் அரிசிக்கு நிலவிய தட்டுப்பாடு மக்களிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தி இருந்தது. பதவியை ராஜினாமா செய்து கட்சி வளர்ப்பில் ஈடுபட்ட காமராஜர் இந்த தேர்தலில் பக்தவத்சலம் தலைமையில் தேர்தலை சந்தித்தால் தோல்வி அடைவோம் என்று கருதி மீண்டும் மாநில அரசியலில் தீவிரமாக ஈடுபட்டார். இந்த தேர்தலில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்று கொள்கை ரீதியாக எதிராயிருந்த இடதுசாரி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியையும் வலதுசாரி கட்சியான சுதந்திரா கட்சியையும் கூட்டணியில் இணைத்தார் அண்ணா. சீபா ஆதித்தனாரின் நாம் தமிழர் கட்சி, ம பொ சிவஞானத்தின் தமிழரசு கழகம், காயிதே மில்லத்தின் முஸ்லிம் லீக், பிரஜா சோசியலிஸ்ட் கட்சி ஆகிய கட்சிகளும் இந்த கூட்டணியில் இணைந்தன. இந்த கூட்டணி ஐக்கிய முன்னணி என்று அழைக்கப்பட்டது. காங்கிரஸ் கட்சியும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் தேர்தலில் தனித்து போட்டியிட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் இருநூற்றி ஆறு தொகுதிகளை கொண்டிருந்த சென்னை மாநிலம் தொகுதி மறுசீரமைப்பு நடந்து இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளாக உயர்ந்திருந்தது. இதில் நூற்றி எண்பத்தி ஒன்பது தொகுதிகள் பொது, நாற்பத்தி ஐந்து தனி தொகுதிகள். இந்த தேர்தலிலும் பெரியாரின் திராவிடர் கழகம் காங்கிரசைத்தான் ஆதரித்தது, திமுகவை அல்ல. காங்கிரசிற்கு ஆதரவாக ஈ வே கி சம்பத், சிவாஜி கணேசன், கவிஞர் கண்ணதாசன் உள்ளிட்டோர் பிரச்சாரம் செய்தனர். தேர்தலுக்கு ஒரு மாதம் இருந்த நிலையில் திராவிடர் கழக ஆதரவாளரும் நடிகருமான எம் ஆர் ராதா ஜனவரி பனிரெண்டாம் தேதி எம்ஜிஆரை அவரது வீட்டில் வைத்தே சுட்டார். எம்ஜிஆர் சிகிச்சை பெறும் படங்கள் தமிழகம் முழுவதும் ஒட்டப்பட்டன. திமுக பிரச்சாரத்தில் இந்த படம் முக்கிய பங்கு வகித்தது. திமுக தேர்தல் அறிக்கையில் அரிசி பிரச்சனை முக்கிய பங்கு வகித்தது. திமுக ஆட்சிக்கு வந்தால் ஒரு ரூபாய்க்கு மூன்று படி அரிசி வழங்கப்படும் என்று அண்ணா அறிவித்தார்.
தேர்தலில் காமராஜர் விருதுநகர் தொகுதியிலும், பக்தவத்சலம் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியிலும், கருணாநிதி சைதாப்பேட்டையிலும், எம்ஜிஆர் பரங்கிமலை தொகுதியிலும் போட்டியிட்டனர். அண்ணா சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடாமல் தென் சென்னை மக்களவை தொகுதியில் போட்டியிட்டார். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற அடிப்படையில் மக்களவை தேர்தலோடு சேர்த்து சென்னை மாநில சட்டமன்ற தேர்தலும் தொடர்ந்து நான்காவது முறையாக ஒன்றாக நடத்தப்பட்டது. தேர்தல் முடிவுகள் தமிழகத்தில் ஒரு புதிய அத்தியாயத்தை துவக்கியது. திமுக தலைமையிலான கூட்டணி பெரும் வெற்றி பெற்றது. திமுக சார்பில் போட்டியிட்ட முக்கிய தலைவர்கள் அனைவரும் வெற்றி பெற்றனர். காங்கிரஸ் கட்சியில் பக்தவத்சலம் அமைச்சரவையில் இருந்தவர்களில் பூவராகவனை தவிர அனைவரும் தோல்வியடைந்தனர். காமராஜர் தனது சொந்த ஊரான விருதுநகர் தொகுதியில் ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஐந்து வாக்கு வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். நூற்றி எழுபத்தி நான்கு இடங்களில் போட்டியிட்ட திமுக நூற்றி முப்பத்தி ஏழு இடங்களில் வெற்றி பெற்றது. இருநூற்றி முப்பத்தி இரண்டு தொகுதிகளில் போட்டியிட்ட காங்கிரஸ் ஐம்பத்தி ஓரு தொகுதிகளில்தான் வெற்றி பெற்றது. திமுக கூட்டணியில் சிபிஎம் பதினோரு தொகுதிகளிலும், பிரஜா சோசியலிஸ்ட் கட்சி நான்கு தொகுதிகளிலும், சுதந்திரா கட்சி இருபது தொகுதிகளிலும் வெற்றி பெற்றது. தனித்து நின்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றது. தேர்தலுக்கு முன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் பிரஜா சோசியலிஸ்ட் கட்சியும் காங்கிரசுடன் கூட்டணி வைக்க நினைத்தது. ஆனால் காமராஜருக்கு அதில் விருப்பம் இல்லாததால் அந்த கூட்டணி அமையவில்லை. தமிழ்நாடு முழுவதும் வைரஸ் பரவியிருப்பதை பார்க்கிறேன், மக்களை கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று பக்தவத்சலம் கூறினார். ஆனால் காமராஜர் மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்பி திமுகவிற்கு வாக்களித்துள்ளனர், மக்கள் தீர்ப்புக்கு தலை வணங்குகிறேன் என்று கூறினார். பெரும்பான்மை கிடைத்த திமுக அண்ணாவை முதல்வர் வேட்பாளராக தேர்வு செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மார்ச் ஆறாம் தேதி அண்ணா தலைமையில் புதிய அமைச்சரவை பதவியேற்றது. முதல்வர் அண்ணா நிதி மற்றும் உள்துறை பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டார். நெடுஞ்செழியன் கல்வித்துறை அமைச்சராகவும் கருணாநிதி பொது பணித்துறை அமைச்சராகவும் பொறுப்பேற்றனர். இந்த அமைச்சரவையில்தான் சென்னை மாநிலத்தின் பெயரை தமிழ்நாடு என்று பெயர் மாற்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பதவியேற்புக்கு பிறகு அண்ணா, நெடுஞ்செழியன், கருணாநிதி ஆகியோர் பெரியாரை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். தென் சென்னை மக்களவை உறுப்பினராக இருந்த அண்ணா தனது பதவியை ராஜினாமா செய்து மேலவை உறுப்பினராக்கப்பட்டார். தென் சென்னை மக்களவை தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடந்து அதில் முரசொலி மாறன் வெற்றி பெற்றார். மக்களவைத் தேர்தலில் திமுக இருபத்தி ஐந்து இடங்களிலும், சுதந்திரா கட்சி ஆறு இடங்களிலும், சிபிஎம் நான்கு இடங்களிலும், முஸ்லீம் லீக் ஒரு இடத்திலும் வெற்றி பெற்றது. சட்டமன்ற தேர்தலில் திமுக நாற்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவிகிதம் வாக்குகளை பெற்றது. ஐம்பது இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்ற காங்கிரஸ் நாற்பத்தி ஒன்று புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் சதவிகிதம் வாக்குகளை பெற்றது. இருநூற்றி முப்பத்தி நான்கு சட்டமன்ற பேரவை தொகுதிகளுக்கு ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஆறு ஆண்கள், இருபது பெண்கள் உள்பட ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஆறு பேர் வேட்புமனு தாக்கல் செய்தனர். அவர்களில் இருநூற்றி எழுபத்தி நான்கு பேர் பட்டியலின வகுப்பைச் சேர்ந்தவர். தள்ளுபடியான வேட்புமனு மற்றும் திரும்ப பெற்ற வேட்புமனுக்கள் போக எழுநூற்றி எழுபத்தி எட்டு வேட்பாளர்கள் இந்த தேர்தலில் போட்டியிட்டனர். அதில் பதினாறு பேர் பெண்கள், நூற்றி எண்பத்தி ஐந்து வேட்பாளர்கள் பட்டியலின வகுப்பை சேர்ந்தவர்கள், நான்கு வேட்பாளர்கள் பழங்குடியினத்தைச் சேர்ந்தவர்கள். வெற்றி பெற்ற வேட்பாளர்களில் எம்ஜிஆர் அதிக எண்ணிக்கையிலான வாக்குகளை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பிப்ரவரி மூன்றாம் தேதி முதலமைச்சர் அண்ணாதுரை புற்றுநோயால் காலமானார். அதை அடுத்து தற்காலிக முதலமைச்சராக நெடுஞ்செழியன் நியமிக்கப்பட்டார். திமுக சட்டமன்ற கட்சியின் தலைவராக கருணாநிதி தேர்ந்தெடுக்கப்பட்டதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பிப்ரவரி பத்தாம் தேதி நெடுஞ்செழியன் ராஜினாமா செய்தார். அதை அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பிப்ரவரி பத்தாம் தேதி பிற்பகல் கருணாநிதி முதலமைச்சராக பதவியேற்றார்.